மீன் பிடிக்க தாங்க கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே மண்புழுலாம் நோண்டிகிட்டு இருக்கோம். அதை நாங்கள் என்ன சொன்னோம், நாக்கு பூச்சிம்போம். அதை அப்படியே அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் வரப்பாக கொத்தி. அவ்வளோதான் போதுமா? வாங்க அப்படியே போவோம். மீன் எதை மாட்டுதான்னு பார்க்கலாம். மண்புழு பாருங்க, க்ளோஸ் காமிக்கிறோமா. வெயில் பட்டு அடிக்குது பாருங்க, பயங்கரமான வெயில். இதில் மீன் பிடிக்க போகிறோம். நம்ம ஆற்றுக்கெல்லாம் போகலாங்க. இங்கே ஒரு கிணறு இருக்குது, மண்டை கிணறு. அதில் தான் மாட்டுதானே பார்ப்போம். கொஞ்சம் முன்னே அதில் அப்படியே போக வேண்டியதான். என்னங்க கிணறு மீன் உள்ளே இருக்கா இல்லை பாம்பு தான் இருக்கா?
இங்கே வயிறு மச்சான், நேரம் இருக்கு மச்சான்.
இங்கே
இங்கே சென்டராக இருக்கும், அங்கே தான் வருது.
ம் தெரியுதா? உள்ள தெரியுது. நம்ம மாட்டுச்சு ஒரு மீன். தூரத்தில் இருக்கிறதுனால மா தெரியல.
வீட்டுக்கு போணுச்சு.
ம் மாட்டிச்சு, ஒரு மீன் மாட்டிச்சுங்க. அப்படியே பாருங்க, அப்படியே பொறுமையாக பொறுமையாக எடு. சூப்பர் சூப்பர், காமிக்கிற மாதிரி ஒரு மீன், சூப்பரான ஒரு மீன் மாட்டிக்கிச்சிங்க. இது என்ன மீன் கொஞ்சம் இது?
இதா இது வந்து சிசி
ஆ சிசினா சிசினா எனக்கு தெரியலையே, கெண்டை மாதிரியா?
சிசி சிசினா மீன் தான், கெண்டை மாதிரி.
Okay okay okay, super super. நினச்சி கூட பார்க்கலாம், ஒரே போட்டு போட்டு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, ஒரு மீன் மாட்டிக்கிச்சிங்க. அப்படியே க்ளோஸ் அப் கம்மி அப்படியே இப்படி தான். எங்கே வைக்கலாம்? ம் வேணாம், துடிக்கிறதுக்கு வேணாம்.
இந்த அந்த பயிர் எடுத்துக்கிட்டேன் தந்து
ஆ இருங்க, பாக்கெட் எடுத்து தண்ணி பிடிச்சிட்டு அதில் போட்டு வைப்போம்.
இது அதிகமாக இருக்காங்க.
அடுத்து அடுத்த மீனுக்கு ரெடி ஆகும். அது ஒரே இதில் கிடச்சிச்சுல, அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை.
அவன் என்கிட்ட போயிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து உட்காந்து வந்தேன்.
ம் ம்
ஃபஸ்ட்டு நான் ஈக்குன்னு சொல்லிட்டு சரி நல்லா மாட்டு சொல்லி தூக்கி தூக்கி விட்டேன்.
ம் ம்
அப்போ அதுலேருந்து மீனே மாட்டல. ஏன்னா மாட்டி கீழே விழுந்துச்சுன்னா திரும்பி மாட்டாது அவ்வளோ சீக்கிரத்துக்கு எந்த மீனும்.
இருங்க, நான் அந்த சைடு போய் காமிக்கிறேன்.
உடனே.
நான் அந்த சைடு காமிக்கிறேன்னு இல்லை, க்ளோஸ் அப் தெரியாதுங்க. மீன் பிடிக்கிறார் பாரு. அந்த பக்கம் போகலாம், போனால் நல்லா தெரியல.
என்ன சார் பாரு,
ம் இன்னொரு மீன் மாட்டிச்சுன்னு நினைக்கிறேங்க. தூண்டி முள் அப்படியே இழுக்குது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இல்லை, கத்தி தெரியல, குறிக்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. பரமது
இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சுங்க. அப்படியே பொறுமையாக இரு,
ஐ
கீழே வந்துடும்.
வாடி ராசாத்தி.
ஆ அவ்வளோதான். அப்படியே அப்படியே
என்ன எல்லாம் சின்ன சின்ன மீனாக இருக்குது.
ஏய் பார்த்து என்ன இருக்கு, எவ்வளோ தூரம் எகுறுது.
வெளியே வந்துடும்.
மூணாவது மீனுக்கு தூண்டில் போட்டாச்சு. கிடைக்குதான்னு பார்ப்போம்.
நாக்கு பூச்சி சுத்தமாக இல்லை, கொஞ்சமாக
அங்கே பார்த்தியா இருக்கு பாம்பு?
ம்
அங்கே பாரு, மேலே இருக்குது தண்ணி பாம்பு தான் நல்லா.
ரெண்டு மூணு கடை.
அது
ம்
ஒரு பாம்பு, பெரிய பாம்புங்க, தண்ணி பாம்பு உள்ளே போயிட்டுருக்கு.
அந்த அளவுக்கு எங்கே வந்துருக்கு.
மீன் பிடிக்கிறது ஃபோன் கீழே தலைவர் கீழே வந்துட போகிறான்.
சின்ன சின்ன மீனாக இருக்குப்பா.
இதுக்கு மேலே பெரிய மீன் வராது.
சரி, பெரிய மீன் இருந்தது, அரை கிலோ ஒன்று ஒன்று இருக்காது.
இது உள்ளே இருக்கா?
ம் எங்கே ஓடனா?
மூணாவது மீன் ஒன்றும் மாட்டலைங்க. ரெண்டு மீன் சீக்கிரமாக மாட்டிச்சு. இது என்னமோ வேலை காட்டுது. போட்டிருக்கோம் தூண்டில் கிடைக்குதான்னு பார்ப்போம். இதெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் நீச்சல் பழகிய கிணறு தாங்க இது. இப்போ எப்படி கிடக்குது பாருங்க. ஒரு மீன் துள்ளி குதிச்சு ஓடிச்சுங்க உள்ளே வெளியே. சரி உள்ளங்கிறேன், நீ எடுப்போமா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் இங்கே நாகு பூச்சி இந்த காட்டிலே இல்லை.
ஏய், நான் அன்னைக்கு வரப்பு வெட்டி உட்காந்து எப்படி அப்படி புழு புழு
நாலாவது மீனுங்க.
மாமா சீராக பூச்சி மாமா.
நாலாவது மீன் மாட்டிக்கிச்சு.
வா வாங்கி வா.
ஜஸ்ட் மிஸ்ஸில் மாட்டிக்கிட்டது
ஆ
விடவே இல்லையா?
ஆ ஆ ஒரே இதில் இருந்துட்டேன்.
தூக்கி டவுக்குன்னு ஒஜ்ஜா தூக்க தூக்கி கொடுத்தான். தூக்கிட்டு வந்து பிடிச்சி ஒரு சொடு சொடுக்குனேன்.
ஆ ஆ மாட்டிக்கும்.
சொடுக்குன்னா நல்லா போய் மாட்டிக்கான். சொடுக்காம ஈத்துனா வச்சுக்க
ஆ ஆமாம், ஒரு சொடு கொண்டு வந்து முள்ளு போய் அதில் நல்லா டீப்பாக இறங்கும்.
நல்லா போய் மாட்டிக்கான்.
ஆ ஆ
இதுதான் நம்மளுக்கு டப்ஸாக கொடுத்துட்டு போயிடுவான்.
மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நாக்கு பூச்சி வந்து கம்மியாயிடுச்சு. இல்லை திரும்ப ஒரு நெல் வ வரப்புக்கு வந்தோம்.
நாக்கு பூச்சின்னு சொல்லாதடா, சொல்றா.
மண்புழுவா? ஆ மண்புழு. அதான் அதான் ரெண்டுமே நம்ம ரெண்டுமே சொல்லுவாங்க. அதை மாட்டிச்சாரு காட்டு. ஆ இங்கே பாருங்கள் எவ்வளோ மாட்டிருக்குன்னு.
பிடிச்சிருப்புமா?
எங்க அவர் அவர் ஒரு டேடி
மீன் ஐந்து கிடைத்து விட்டது.
எந்த டாடி?
டேடி பாதுகாத்துட்டு இருக்கிறாரு.
ஆ.